நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது எதர்ச்சியா நம்ம முன்னாடி கிராஸ் ஆகி போனாலோ நம்ம என்ன கேட்போம், நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி மாறி மாறி கேட்டுப்போம். ஆனா இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம அதெல்லாம் கேட்க மாட்டோம் போல. ஆமா, நீங்க எத்தனை மணி நேரம் வேலைக்கு போறீங்க, 100 மணி நேரம் வேலைக்கு போறீங்களா, 90 மணி நேரம் வேலைக்கு போறீங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்போம் போலங்க. இப்ப சமீபமா ஒரு 15 நாளா பாத்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குங்க. அதாவது 90 மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஒரு பேரு சொல்ல விரும்பல. ஒரு மிகப்பெரிய காங்க்ளமரேட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குழுமம். அந்த மாதிரி ஒரு பெரிய குழுமம் உள்ள கம்பெனியோட நிர்வாகி வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு அட்ரஸ் பண்ண போறோம். அதை பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு, அதனாலதான் உங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி வாங்க, இன்னைக்கு அவர் என்ன சொன்னாரு, அதை பத்திலாம் என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா இந்த வீடியோல பாத்துடலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் ஆரம்பிச்சு 2025 வருஷம் ஆரம்பிச்சு நான் போடுற முதல் வீடியோ உங்களை எல்லாத்தையும் சந்திச்சு மறுபடியும் பேசுறதுல எனக்கு மிக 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 மட்டற்ற மகிழ்ச்சி. ஸோ அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ அது மட்டும் இல்லாம நான் எப்போதும் சொல்றதுதான், நம்மளோட சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்ல உள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல விஷயம் நம்ம சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்ச நாளா வீடியோ போட முடியல, வேலை பளுவின் காரணமாக வீடியோஸ் போட முடியல. வேலை பளு அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருதுங்க. அதாவது கடந்த ஒரு 20 நாளா பாத்தீங்கன்னா ஒரு டாபிக் வந்து வைரலா போயிட்டு இருக்கு. 90 மணி நேரம் நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியாவில இருக்கிற ஒரு மிகப்பெரிய குழுமங்கள் அதாவது கொண்ட ஒரு கம்பெனி, காங்க்ளமரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காங்க்ளமரேட்னா ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் கொண்டுள்ள ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தோட ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி, அவர் பேர் சொல்ல நான் விரும்பல, அந்த எக்ஸிக்யூட்டிவ் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க 90 மணி நேரம் வேலை செஞ்சாதான் அந்த கம்பெனியோட வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நம்ம நாட்டோட வளர்ச்சியும் நீங்க 90 மணி நேரம் வேலை செஞ்சாதான் நல்லா இருக்கும். நீங்க 90 மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொழிலாளர்களின் இணையர்கள், அதாவது வந்து வேலை செய்யறவங்களோட ஸ்பௌஸ், அதாவது இப்ப கணவர் வேலை செஞ்சாங்கன்னா அவங்களோட ஒய்ஃபையும், ஒய்ஃப் வேலை செஞ்சாங்கன்னா அவர் கணவரையும் பாத்தீங்கன்னா ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காருங்க. அதை கேட்கும்போது பாத்தீங்கன்னா மூஞ்சி சுளிக்கிற மாதிரியே அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, 90 மணி நேரம் நீங்க கம்பெனில வேலை செய்யுங்க, லீவு நாள்ல போய் உங்க பொண்டாட்டியோ உங்க கணவரையோ அவங்க மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்கிறதுல அப்படி என்ன உங்களுக்கு ஆனந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி தொழிலாளர்களின் இணையர்களோட முகத்தை வந்து கொச்சைப்படுத்தி பேசியிருக்காருங்க. இது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம்ங்க. இந்த மாதிரி தொழிலாளர்களை வந்து கொச்சப்படுத்துறதுக்கு அவர் எப்படி தைரியம் வந்துச்சு? யாரு கொடுக்குற தைரியம் இது? அதாவது நம்ம முதல்ல எல்லாமே இந்த பாக்குற வியூவர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது இந்த உழைப்பாளர்கள் தினம் மே 1ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம் பாத்தீங்களா, அது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல நம்ம இனம் தொழிலாளர்கள் இனம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரம், 14 மணி நேரம், 16 மணி நேரமா வந்து உழைச்சு கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க உடம்பால முடியல இவ்வளவு மணி நேரம் வேலை செய்யறதுக்காக. அப்ப அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு வந்து 8 மணி நேரமா எங்களுக்கு வந்து வேலைப்பளுவை வந்து குறைக்கணும், 8 மணி நேரமா எங்களால வேலை பார்க்க முடியும்னு சொல்லி போராடி பல பேர் துப்பாக்கி சூட்ல அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட பல பேர் பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூட்ல இறந்து போயிட்டாங்க. சோ அப்படி கிடைச்சதுதான் பாத்தீங்கன்னா இந்த உழைப்பாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப இவர் மாதிரி ஆளுங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் 12 மணி நேரம் வேலை செய்யுங்க, 14 மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுனால இப்ப அவங்க கஷ்டப்பட்டு இந்த 8 மணி நேரமா வாங்கி வச்சிருக்க அந்த ஒரு உரிமை வந்து ஒரு யூஸுமே இல்லாம போவாங்க. 8 மணி நேரம் வேலை செய்யாம இப்ப நம்ம 12 மணி நேரம் வேலை செஞ்சோம்னா அவங்க கஷ்டப்பட்டு போராடி அந்த உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுறதுக்கு ஒரு யூஸும் இல்லாம போயிருங்க. சோ இந்த மாதிரி வந்துச்சு. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும், எதன் அடிப்படையில் வந்து நம்ம 8 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இதன் அடிப்படையில், அதாவது போராட்டம் நடத்தி நம்ம பெற்ற அந்த உரிமை தான் வந்து இதன் அடிப்படையில் தான் நம்ம எல்லாருமே 8 மணி நேரம் வேலை செய்யணும். அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும் 24 மணி நேரம், 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம். அதே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய எக்ஸிக்யூட்டிவ் நிறுவனங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவன் 8 மணி நேரம் தூங்குறீங்களா ஓய்வு எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அவங்க எல்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஓய்வு வேற உறக்கம் வேற. அதாவது உறக்கம்ங்கிறது வந்து நம்ம நிம்மதியா படுத்து தூங்கணும். ஓய்வுங்கிறது நம்ம அப்படி கிடையாது, நமக்கு பிடிச்ச விஷயம் ரிலாக்ஸா சில விஷயங்களை வந்து பண்றது பேர் தான் ஓய்வு. அது இப்ப சொல்றாங்க ஓய்வூதியம் பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவர் தூங்குறதுக்கு ஊதியம் பண்ணிட்டு இருக்காரு, அவரு முடிச்சிட்டாரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் ரிலாக்ஸா இருக்காரு இப்போ அவர் லைஃப்ல. அந்த ஸோ ரிலாக்ஸுங்கிற விஷயம் தான் வந்து ஓய்வு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி. இப்போ எனக்கு பாத்தீங்கன்னா நான் ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட பேசி கண்டென்ட் போடுறதுல எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். சில பேருக்கு வந்து ஓவியம் வரைறதுல ரிலாக்ஸா இருக்கும், சில பேர் கட்டுரை எழுதுறதுல ரிலாக்ஸா இருக்கும். இந்த மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஏதாவது ஒரு விளையாடுறதுல அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ முதல்ல இவங்க பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் புரிஞ்சு, என்னோட தாழ்மையான கருத்து என்னன்னா, ஓய்வு வேற உறக்கம் வேற அப்படிங்கிற விஷயத்த வந்து இவங்க கண்டிப்பா பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இந்த மாதிரி வார்த்தையை விடும்போது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்த, ஓய்வு வேற உறக்கம் வேற. ஸோ அந்த மாதிரி மூணா பிரிக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, 12 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, உதாரணத்துக்கு நம்ம 12 மணி நேரம் வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்க. இப்ப சென்னையில இருக்கிற ஒருத்தர் 12 மணி நேரம் வேலை செய்யறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அவர் தாம்பரத்துல இருக்காரு, அவர் குரோம்பேட்டுக்கு போகணும், அந்த கம்பெனிக்கு போகணும். ஸோ தாம்பரத்துல இருந்து குரோம்பேட்டு போறதுக்கு அங்க இருக்கிற டிராபிக் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரமா தான் ஆகுங்க. ஸோ இவரு டிராவல் அவர் 1 hour, போயிட்டு வர்றதுக்கு 2 மணி நேரம், சரிங்களா? ஸோ 12 மணி நேரம் வேலை செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் டிராவல்லே போகுது, 14 மணி நேரம். அடுத்த 2 மணி நேரம் இவர் குளிக்கிறது, ஆபீஸுக்கு கிளம்புறது, சாப்பிட்றது எல்லாமே சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஆகும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒரு 16 மணி நேரம் வந்து அந்த ஒர்க் ரிலேட்டடாகவே இவர் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மீதி உள்ள 8 மணி நேரத்துல அவர் தூங்கிடுவாருங்க. ஸோ இந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி போயிட்டு இருக்குங்க. 16 மணி நேரம் அவர் உழைச்சு இது பண்றதும் 8 மணி நேரம் தூங்குறது, இவர் எங்க ரிலாக்ஸா இருக்காரு? இந்த மாதிரி அவர் வந்து வேலைக்கு போறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அவரோட குடும்பத்தை பார்த்துங்க, அவரோட குடும்பத்தை பராமரிக்கிறதுக்காக தான் அவர் வேலைக்கு போய் சம்பளம் படுறாரு. ஸோ இப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல 16 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு 8 மணி நேரம் தூங்கிட்டாருன்னா அவரோட குடும்பத்துல இருக்கிறவங்க எப்ப அவர் பார்ப்பாரு? ஸோ அவரு சம்பாதிக்கிறதுக்கான அர்த்தமே இல்லாத மாதிரி போயிடுது பாத்தீங்களா. ஸோ இதுதான் வந்து ஆகும். இவ்வளவு நேரம் நம்ம வேலை செஞ்சோம், 8 மணி நேரம் தாண்டி வேலை செஞ்சோம்னா இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சொன்னாருங்க. அவரு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனியோட நிறுவனர். அவரு என்ன சொல்றேன்னா 70 மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி சொன்னாருங்க. ஸோ சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு பெரிய கோட்டு பக்கத்துல ஒரு சின்ன கோடு போட்டா அந்த சின்ன கோடு மறைஞ்சிடும். அதே கான்செப்ட் தான் இதுவும். அவர் 70 மணி நேரம் சொன்னாரு, ஒரு 90 மணி நேரம் சொன்னாரு. அப்ப 70 மணி நேரத்தை விட்டுறோம். ஆனா 70 மணி நேரமுமே தப்பு தான். என்ன கேட்டா, அதாவது அவர் என்ன சொல்றாரு, அந்த நிறுவனர் என்ன சொல்றாருன்னா, 70 மணி நேரம் வேலை செய்ய, நீ 70 மணி நேரம் வேலை செஞ்சாதான், இளைஞர்கள் வேலை செஞ்சாதான் நம்ம இந்தியா வந்து உயரும், நீங்க உழைத்தால் மட்டும்தான் உங்க வாழ்க்கை வந்து உயரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாப்புல. நான் ஒரே ஒரு டவுட் தாங்க, யாருமே இங்க உழைக்காமலாம் யாருமே கிடையாது. எந்த தொழிலாளியும் உழைக்காம கண்டிப்பா இருந்ததே கிடையாது, இருக்கவும் மாட்டாங்க. சோ அவரு எடுத்து சொல்ற பாயிண்ட் எடுத்துக்கலாம், உழைத்தால்தான் உயர முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரோட பேரனுக்கு, அதாவது ஒரு குழந்தைக்கு பாத்தீங்கன்னா 300 கோடி மதிப்புள்ள ஒரு ஷேரை வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம மைண்ட்ல எல்லாம் ஒரு கேள்வி வருமா, எப்படிங்க நீங்களே உழைத்தால் உயரலாம்னு சொல்றீங்க, அந்த குழந்தை என்ன உழைச்சிச்சு, அந்த குழந்தைக்கு 300 கோடி சொத்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட்ல எல்லாத்தையும் கேள்வி கேட்கும். ஸோ இங்க நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, நம்ம தொழிலாளர்கள் உழைக்கிறதுனால நம்ம வாழ்க்கை உயர்ற மாதிரி தெரியலங்க. எங்க அப்பனோ பாட்டனோ எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி தான் நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அவங்க எந்த வீட்டுல இருந்தாங்களோ அதே மாதிரி தான் நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஸோ என்னோட வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக ஒரு என்ன சொல்றது, ஒரு தரவே இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நாங்க எப்படி அந்த ஜென்ரேஷன்ல இருந்து எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரி தான் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வாழ்ந்துருக்கோம். என்ன கொஞ்சம் படிச்சிருக்கோம், கொஞ்சம் அவங்களோட கொஞ்சம் பெரிய வேலைக்கு போறோம். ஆனா யாரும் இன்னும் பெரிய லெவலுக்கு யாரும் உயரல அப்படிங்கிறது தான். தொழிலாளர்கள் மத்தியில் யாரும் ஜென்ரேஷன் வைஸ்ல வந்து உயர்ந்ததாக எனக்கு தெரியலங்க. ஆனா இவங்கள மாதிரி கம்பெனிஸ் ஓனர், இப்போ நான் அந்த 90 மணி நேரம் வேலை செஞ்சவரோட சம்பளம் கேட்டீங்கன்னா ஆடி போயிருங்க, ஒரு வருஷத்துக்கு 51 கோடிங்க. ஆனா அந்த கம்பெனியில வேலை பார்க்குறாங்க 51 கோடி வாங்குறானா? ஸோ இந்த மாதிரி தொழிலாளர்களை வந்து உழைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா தப்பான விஷயம். அது மட்டும் இல்லாம சில பேர் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இளமை காலத்துல உழைத்தாதான் நீங்க வந்து இது பண்ண முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதாவது நான் என்ன கேட்கிறேன், இப்போ ஒருத்தர் வந்து உழைக்கிறார், கம்பெனிக்காக ஓடா தேய்றார், சரிங்களா? அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு IT company ஸ்டாஃபே எடுத்துங்க, அவருக்கு வந்து நிறைய இதெல்லாம் கொடுப்பாங்க, என்ன சொல்றது, ப்ரொவிஷன்லாம் கொடுப்பாங்க, லேப்டாப் கொடுப்பாங்க, ஃபோன் கொடுப்பாங்க, இன்டர்நெட் ஆக்சஸ் கொடுப்பாங்க, எல்லாம் வீட்டுல இருந்து வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், ஆஹா செம்ம ப்ரைடா வாழ்றாங்க, சூப்பரா வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அது ஒரு அந்தஸ்தா எடுத்துப்போம், ஒரு ப்ரெஸ்டீஜா ஒரு ப்ரைடா எடுத்துப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க மர்மம் என்னன்னா, உன்னைய வந்து சாவடிக்கணும், வேலை பார்க்க வச்சு 24 மணி நேரமும் உன்னை வேலை பார்க்க வச்சு சாவடிக்கணுங்கிறது அந்த ப்ரொவிஷன் கொடுக்கறதோட ஒரு என்ன சொல்றது ஒரு தீம். அந்த ப்ரொவிஷன் கொடுக்கறதுக்கான காரணம் உன்னைய வந்து சாவடிக்கணும் வேலை பார்க்க வச்சு. அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 70 வயசு 80 வயசுல சாவாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 வயசுல ஹார்ட் அட்டாக் வருது, சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது. எதனால அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது? இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனில வேலை பார்த்தாரு. அந்த கம்பெனில இருக்கிற மேனேஜர் வந்து ரொம்ப பழு கொடுத்ததுனால அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணி, சூசைட் இல்ல ஆங்ஸைட்டி மூலமா ப்ரெஷர் ஆகி செத்து போச்சு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது முடிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறுவனர், இந்த மாதிரி பெரிய குடும்பத்தோட ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க, 90 மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருதுங்க. 90 மணி நேரம் வேலை செஞ்சானா மனுஷன் 90 மணி நேரம், ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 16 மணி நேரம் வேலை செஞ்சானா அவன் எப்படி உயிர் வாழலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து மண்டையில ஓடிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நினைக்கிறோம், இந்த இப்போ ஒரு உமன் வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களெல்லாம் சொல்றோம் 7 மணி 8 மணி வரை வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீறி ஏதாவது ஒரு அவங்க கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது வந்து நான் வீட்டுக்கு போனோம், போக பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்களா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, நீ ஏன் சமைக்கிற, நீ அதை பத்தி நம்ம வரி பண்ணிக்காதீங்க, அதான் ஜொமேட்டோ ஸ்விக்கி இருக்குல்ல அதுல ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கியோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தாலதான் வந்து அதெல்லாம் வளருது. ஸோ நீ சமைக்கிறத பத்திலாம் யோசிக்க கூடாது, நீ ஜொமேட்டோ ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணி சாப்பிடுரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் ரிலேஷன்ஷிப்பே இல்லாம ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க இந்த மாதிரி சூழல்ல. அதாவது நம்ம வீட்டுல போய் நம்ம பிள்ளைங்கள்ட்ட ஜாலியா விளையாட முடியல. ஏன்னா நம்ம 16 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு மீதி 10 மணிக்கு வீட்டுக்கு வந்தா அப்புறம் எப்படி பிள்ளைங்களோட விளையாட முடியும், பிள்ளைங்களோட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்? ஸோ இந்த சோசியல் ரிலேஷன்ஷிப் இதாலவே கெடுதுங்க. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, உன்னை யார் கல்யாணம் பண்ணி சொல்றா, கல்யாணம் தான் பண்ணாத, லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இரு அப்படின்னு சொல்லி. இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பு, இந்த ஃபுட் ஆர்டர் பண்ணி ஆன்லைன்ல சாப்பிட்ற எல்லா விஷயமும் வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம எல்லாமே இந்த கல்ச்சரை வந்து கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த மாதிரி வேலை பளுக்களால இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம சொசைட்டிக்குள்ளார நமக்கு தெரியாம அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பு, ஃபுட் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து வந்துகிட்டு இருக்குங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு சராசரியா ஒரு மனுஷன் வேலைக்கு போறது வந்து உழைச்சு உயரணும், சம்பாதிக்கணும், அவன் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தான். ஆனா இத்தனை மணி நேரம் வேலை செஞ்சோம்னா நமக்கு எப்படி வந்து எப்படி நம்ம குடும்பத்தை பராமரிக்கிறது? குடும்பத்துக்காக நம்ம சம்பாதிக்கணும், கடைசியில குடும்பத்தையே தியாகம் பண்ண வேண்டியதா இருக்கு இந்த மாதிரி பல மணி நேரம் வேலை செஞ்சா. அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, போராட்டக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா 6 மணி நேரமா வேலை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. அதாவது பல வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா 6 மணி நேரமா வந்து வேலை பளுவை குறைச்சிட்டாங்க. அது எதனால குறைச்சிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமா இருக்கு. அதாவது சொல்லுவார சிம்பு சொல்லுவார்ல, எப்ப வந்தங்கிறது என்ன ஒரு டைலாக் வருமே மறந்து போச்சு. அது வந்து எத்தனை நாள் வராங்கிறதுலாம் முக்கியம் இல்லை, கரெக்டா வேலையை பண்றேனாங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதே மாதிரிதாங்க எத்தனை மணி நேரம் வேலை செய்யறவங்கலாம் முக்கியம் கிடையாது. 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஆஃபீஸ்ல இருந்தாலும் ப்ரொடக்டிவிட்டி டைம் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ 6 மணி நேரம் வேலை செஞ்சாலும் ப்ரொடக்டிவிட்டி பக்காவா இருக்கு அப்படிங்கிற ஒரு சர்வேனாலதான் பல வெளிநாட்டு பல கண்ட்ரீஸ்ல பார்த்தீங்கன்னா 6 மணி நேரமா ஆக்கிட்டாங்க. ஸோ இங்க நம்ம அதை பத்தி கேட்டோம்னா அவங்க என்ன கேட்கறாங்க, உனக்கு வந்து அந்த அளவுக்கு நீங்க சோம்பேறி ஆயிட்டீங்க. இந்தியாவில சொல்றாங்க 6 மணி நேரம் நீங்க வேலை பார்க்கணும்னு கேட்கறீங்க, 8 மணி நேரத்துல 2 மணி நேரம் குறைக்க சொல்றீங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாம் சோம்பேறி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. யாருங்க சோம்பேறியானா? தொழிலாளர்கள் வந்து என்னைக்குமே சோம்பேறியாக வாய்ப்பே கிடையாதுங்க. அதாவது வந்து தொழிலாளர்கள் இல்லாம ஒரு கம்பெனியோட வளர்ச்சி கிடையாது. ஏன் கம்பெனி விட்டுருங்க, ஒரு தொழிலாளர்கள் வேலை பண்ணாம இந்திய நாட்டோட வளர்ச்சியே கிடையாதுங்க. ஸோ தொழிலாளர்கள் என்றைக்குமே உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள சோம்பேறிங்கிற ஒரு வார்த்தையால கொச்சைப்படுத்தாதீங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, இதை பத்தி எழுத்து கேட்போம். யாராவது இந்த மாதிரி இப்போ ஒரு கம்பெனில ஒருத்தர் இருக்காங்கன்னா, என்னங்க எவ்வளவு நேரம் வேலை செய்ய சொல்றீங்க, என்னங்க எப்படி இவங்க அப்படி இப்படின்னு கேட்டோம்னா உடனே நம்மள என்ன பண்ணுவாங்க, அப்படிங்களா உங்களால வேலை செய்ய முடியல, வேலையை விட்டுட்டு போயிட்டே இருங்க. இதுதான் வந்து கார்ல் மார்க்ஸ் முன்னாடியே சொல்லியிருந்தாரு, எல்லாரும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் சொன்னார். அது பாத்தீங்கன்னா லேபர் ரிசர்வ் ஆர்மி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து வேலையில்லா திண்டாட்டம் மாதிரி ஒரு பட்டாளத்தை உருவாக்கியிருக்காங்க. வேலை இல்லாம ஒரு பட்டாளமும் இருக்கே நம்ம நாட்டுல. சோ இப்ப நீ வேலை செஞ்சுட்டு உன்னால முடியலையா, வேலை செய்ய முடியலையா, ஒரு 16 மணி நேரம் வேலை செய்யணும்னா என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லி எதிர்த்து கேள்வி வைக்கிறியா, எதிர்த்து சம்பள உயர்வுன்னு எதிர்த்து கேள்வி வைக்கிறியா? சோ நீ வீட்டுக்கு போ, எத்தனையோ பேர் இருக்காங்க வேலை இல்லாம, அவங்கள நான் வந்து வேலைக்கு சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு. அதெல்லாம் வந்து அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் லேபர் ரிசர்வ் ஆர்மி அப்படின்னு சொல்லி முன்னாடியே சொல்லி வச்சிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வச்சு பிளாக்மெயில் பண்றது எம்ப்ளாயர். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா யூனியன் பாத்தீங்கன்னா முன்னாலாம் பாத்தீங்கன்னா யூனியன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும், பல டிபார்ட்மெண்ட்ல யூனியன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப இருக்க யூனியன்ல யூனியன் லீடரை பயந்துட்டு இருக்காப்புல. ஒரு விஷயம் வந்து ஒரு தொழிலாளிக்கு ஒரு அநியாயம் வந்து நடந்துருச்சுன்னா அந்த அநியாயத்தை பத்தி போய் அந்த யூனியன் லீடர் கேட்க பயப்படுறாரு. ஏன்னா அவரோட வாழ்க்கை முக்கியம். ஏன்னா இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா இஎம்ஐ அது இது லோடு லோனு லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் வாங்கி வச்சிடறோம். ஸோ நம்ம வேலை செஞ்சாலும் அந்த மாசம் சம்பளம் வந்தாலும் நம்ம அந்த இஎம்ஐ கட்ட முடியும். ஸோ இஎம்ஐ நோக்கி நம்ம வாழ்க்கை வந்து ஓட ஆரம்பிச்சு. ஸோ எத்தனையோ அநியாயம் நடக்குது நமக்கு. இங்க நம்ம நினைக்கிறோம் கொலை செஞ்சாதான் கொலை அப்படின்னு சொல்லிட்டு, கிடையவே கிடையாது. இந்த மாதிரி 16 மணி நேரம் 18 மணி நேரம் வேலை செய்ய சொல்லி 40 வயசுல சாவடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா கொலை தாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, 90 மணி நேரம் வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு. 90 மணி நேரம் வேலை செய்யறது கூட பரவாயில்ல, ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கணவரோ மனைவியோ அவங்க மூஞ்ச பார்த்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தொழிலாளர்களின், நான் சொன்ன மாதிரியே தொழிலாளர்களின் இணையர்களோட முகத்தை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறாரு. இந்த மாதிரி தைரியம் எல்லாம் வந்து எப்படி அவருக்கு வந்துச்சு? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா அவரு நிறைய காசு சம்பாதிக்கிறாரு, கோடி கோடியில புரள்றாரு, ஸோ நம்மள யாரும் எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லி அந்த ஒரு தைரியத்துல இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசுறாரா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. சோ ஒரு தொழிலாளி தன்னோட உரிமையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு தன் உரிமையெல்லாம் மீறி ஒரு நிறுவனத்துல போய் வேலை பார்க்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இது என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு தொழிலாளர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கோ ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சிக்கோ தான் பயங்கரமா பாடுபட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாதுங்க. ஆனா அதே மாதிரி அந்த தொழிலாளரோட வாழ்க்கை தரமும் உயரணும். நம்மளோட நிறுவனம் எப்படி உயருதோ அதே மாதிரி தொழிலாளர்களோட வாழ்க்கை தரமும் வந்து உயரணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு முதலாளி நினைக்கிறாங்கிறது எனக்கு கேள்விக்குறியா தான் இருக்கு. எத்தனை முதலாளி நினைக்கிறாங்கிற விஷயம் வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம உழைத்தால் தான் உயர முடியும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உழைக்காம யாராலையும் உயர முடியாதுங்கிற விஷயம் உண்மையான ஒரு கருத்து தான். ஆனா இன்ன வரைக்கும் தொழிலாளர்கள் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கோம், உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா எந்த ஒரு தொழிலாளியும் முதலாளி அளவுக்கு வந்து வளர்ந்ததா வந்து சரித்திரம் கிடையாது. எத்தனை பேர் இருக்காங்கிறதும் எனக்கு தெரியல. ஸோ ஒரு விஷயம் மட்டும் கடைசியா சொல்ல விரும்புகிறேன், தொழிலாளர்கள் இல்லாத ஒரு முதலாளி கிடையாது. அந்த விஷயத்தை வந்து எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். இந்த விஷயத்தை பத்தி ஒரு தீயா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி 90 மணி நேரம் வேலை செய்யறது, 100 மணி நேரம் வேலை செய்யறதுன்னு சொல்லி இந்த விஷயத்தை பத்தி மக்களை உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டேன். இது ஒரு கடமையும் கூட. ஸோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு எத்தனை பேர் கேட்டு ஆமா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், கரெக்டு தான், இந்த விஷயம் எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் நினைக்கிறீங்கிற விஷயத்த வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்ச நாளா வந்து வீடியோஸ் நிறைய போடல, இனிமே வந்து ரெகுலரா போட ட்ரை பண்றேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனல்ல. நாளைக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கண்டிப்பா பேசுவோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி, வணக்கம்.